G seven நாடுகளுடைய ஐம்பத்தி ஓராவது மாநாடு G seven summit வந்து இப்போ கனடாவில் வச்சு இன்னைக்கு தொடங்க இருக்கு. இந்த தடவை நடக்க போகிற G seven மாநாடு வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய வருகை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ட்ரம்ப் அதிபர் அதிபராக பதவியேற்ற பின்னாடி முதல் முறையாக இந்த G seven மாநாட்டில் வந்து பங்கெடுக்க போறாரு. ஸோ ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பின்னாடி அவர் வர்த்தக ரீதியாக நிறைய கொள்கைகளுக்கு கொள்கைகளை வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ அதனால உலக நாடுகள் வந்து நிறைய சிக்கல்களை சவா சமாளிக்கிற விதமாக அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த வகையில் G seven இந்த மாநாட்டில் வந்து வர்த்தக ரீதியாக ட்ரம்ப்பை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு உலக நாடுகள் வந்து முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில கடந்த ரெண்டு வருஷமாவே வந்து கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ இப்போ கனடாவும் இந்தியாவும் வந்து ஒரே இடத்துல சந்திக்க போகிறாங்க. ஸோ இவங்களுடைய கான்ஃப்ளிக்ட் வந்து இனிமேலாவது தீருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே இந்த மாநாடு வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாநாட்டில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இந்த G seven மாநாடு பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. G seven summit two thousand twenty five இது இன்னைக்கு தொடங்க இருக்கு. இந்த தடவை கனடா தான் இதை வந்து எடுத்து நடத்துகிறாங்க. ஸோ கனடாவில் இருக்கக்கூடிய ஆல்பர்டோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்தில் வச்சு தான் இந்த மாநாடு வந்து நடைபெற இருக்கு. பல்வேறு உலக நாட்டு தலைவர்கள் வந்து இந்த மாநாட்டில் பங்கெடுக்கிறதா இருக்காங்க. முக்கியமாக நம்ம இந்தியாவுடைய பிரதமரான மோடியுமே வந்து இந்த மாநாட்டில் பங்கெடுக்கிறதுக்காக இப்போ வந்து பயணம் செஞ்சு போயிருக்காரு அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் G seven மாநாடுனா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். G seven நாடுகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெஸ்ட் கண்ட்ரிஸ் உடைய ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது France, Italy, Germany, U S A, Japan, U K போன்ற ஏழு நாடுகள் ஒன்னா சேர்ந்து இந்த கூட்டமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமைப்பில் ரஷ்யாவும் ஒரு அங்கமாக இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ரஷ்யா வந்து உக்ரைன் கூட போரிட்டு உக்ரைன்ல இருக்கக்கூடிய கிரீமியா பகுதியை ஆக்கிரமிச்ச பிறகு ரஷ்யாவை இந்த கூட்டமைப்புல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த G seven நாடுகள் ஒன்னா சேர்ந்து வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஆணையமே இந்த கூட்டமைப்புல ஒரு முக்கியமான அங்கமா வந்து பார்க்கப்படுது. இந்த G seven நாடுகளுடைய இந்த சமிட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒன்று கூடி குளோபல் எக்கனாமி பத்தியும் பாதுகாப்பு ரிலேட்டடாகவும் அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளில் இப்போ நிலவிட்டு இருக்கக்கூடிய பதற்றங்கள் பத்தியுமே வந்து முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து நடத்துவாங்க, கூட்ட அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த G seven மாநாடு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த G seven மாநாட்டுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சமிட் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தொடங்க இருக்கு. இன்னையில இருந்து ரெண்டு நாட்களுக்கு இந்த சமிட் அப்படிங்கிறது வந்து நடைபெறதா இருக்கு. இந்த G seven நாடுகளுடைய மாநாடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் இது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு ஆண்டு இது நடக்கும் போதும் இந்த ஏழு நாடுகளை தவிர்த்து வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடுகளையுமே வந்து இவங்க வந்து அழைப்பு விடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் பல ஆண்டுகளா இந்தியா வந்து இந்த G seven மாநாட்டில் வந்து கலந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த வருஷம் அவங்க கலந்துப்பாங்களா? இந்தியாவை கண்டிப்பா இந்த வருஷம் வந்து புறக்கணிச்சிருவாங்க, அப்படியே வந்து இந்தியாவுக்கு அழைப்பு வந்தாலும் அதை பிரதமர் மோடி வந்து ஏற்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய சர்ச்சைக்குரியான கேள்விகள் வந்து நிலவிட்டு இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். எதுக்காக இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது கனடாக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ட் தான். ஸோ கனடா இந்தியா பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமாவே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு நல்ல விதமான உறவு அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுலேயும் இந்த வருஷம் இந்த ஜி செவன் மாநாட்டை வந்து கனடா தான் எடுத்து நடத்த போறாங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக கனடா வந்து இந்தியாவுக்கு அழைப்பு விடுக்க மாட்டாங்க. அப்படியே அழைப்பு விடுத்தாலும் இந்தியா அதை ஏற்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கனடாக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது கனடாவுடைய முந்தைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து நம்ம இந்தியாவை பத்தி நிறைய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பேசியிருந்தாரு. அதாவது கனடால வந்து காலிஸ்தானுடைய பிரிவினைவாதியான ஹர்தீப் சிங் நிஜார் வந்து கொல்லப்பட்டதுக்கு இந்தியா தான் காரணம், ஸோ இந்தியா தான் வந்து அவங்களை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை வந்து கனடாவுடைய முந்தைய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பேசியிருப்பாரு. ஸோ அது வந்து கனடாலையுமே வந்து பயங்கர எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. இந்தியாலுமே அதுக்கு வந்து பெரிய கண்டனங்கள் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. ஸோ இது மூலமா இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையே ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது வந்து இத்தனை வருஷமா வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு பின்னாடி இப்போ கனடால பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் ட்ரூடோவுடைய ஆட்சி கவிழ்ந்து இப்போ புதிய பிரதமரா மார்க் கார்னி அப்படிங்கிறவர் வந்து பிரதமரா பதவியேற்றிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பதவியேற்ற பின்னாடி கனடாக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கான்ஃப்ளிக்டை குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த மாநாடு அப்படிங்கிறது இதுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஸோ இந்த மாநாட்டில் இந்தியாவுக்கு அழைப்பு வருமா அப்படிங்கிற கேள்வி இருந்தபோது மார்க் கார்னி வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா டைரக்டா பிரதமர் மோடிக்கு கால் பண்ணி அழைப்பு விடுத்திருந்தாரு. கனடாவுடைய அழைப்பு ஏற்றுக்கிட்டு பிரதமர் மோடி வந்து இப்ப கனடாக்கு போயிருக்கிறாரு. என்னதான் மார்க் கார்னி வந்து இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாலும் கனடால பாத்தீங்கன்னா அதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் அப்படிங்கறது வந்து கிளம்புச்சு. நீங்க எப்படி வந்து பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுக்கலாம், அவர் வந்து கனடாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து பிரதமர் மோடியுடைய படத்தை எரிக்கிறது, ஸோ அவருக்கு எதிராக கண்டன குரலை வந்து எழுப்புறது அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கைகள்லாம் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு மார்க் கார்னி வந்து ஒரு அபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கறத வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது இந்தியாவை வந்து எதுக்கு நாங்க வந்து அழைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அபிஷியலான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது இந்தியா வரது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்தியா வந்து இப்போ வேர்ல்டுலேயே வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் கண்ட்ரியா வந்து வேகமா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்தியா மாதிரியான ஒரு வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நாடை வந்து நம்மளால நிராகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கனடா பிரதமர் மார்க் கார்னி வந்து பேசியிருந்தாரு. இது மட்டும் தான் கனடா இந்தியாவை அழைச்சதுக்கான காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மட்டும்னு நம்ம சொல்லிட முடியாது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. கண்டிப்பா இந்தியா வந்து வேர்ல்டுலேயே ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கனாமிக்கல் கண்ட்ரியா இப்போ வந்து உருவெடுத்திருக்காங்க. வேகமா வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடா வந்து இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மக்கள் தொகை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகம். ஸோ அதனால உலக நாடுகளுடைய சப்ளை செயினுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இந்த ஜி செவன் மாநாட்டில் வர்த்தக ரீதியாகவும் பாதுகாப்பு ரிலேட்டடாகவும் நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ண போறாங்க. அந்த சமயத்தில் இந்தியா அந்த டேபிள்ல இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து பார்க்கப்படுது. என்னதான் இந்த ஜி செவனுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சமிட்டை வந்து கனடா எடுத்து நடத்தினாலும் கனடாவை தவிர்த்து அங்கே மீதம் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நல்ல விதமான வர்த்தக உறவு அப்படிங்கிறது வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்மளாலே பார்க்க முடியும். குறிப்பாக France, அமெரிக்கா உட்பட நாடுகளுக்கு இந்தியா கூட நல்ல விதமான வர்த்தக உறவு அப்படிங்கிறது இருக்கு. வர்த்தக உறவை தாண்டி அந்த வர்த்தக உறவை மேம்படுத்துறதுக்காக தான் எல்லா நாடுகளுமே வந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்துல இந்தியாவை புறக்கணிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே கனடா நினைச்சாலும் கனடாவுடைய கருத்து அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து ஈடுபடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜி செவன் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பற்றி, அதாவது ஏஐ பற்றி நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் ரீதியாக நல்ல விதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ அந்த வகையில் இது இந்த நேரத்துலையுமே வந்து இந்தியா இந்த மாநாட்டில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால தான் கனடா அதிபர் மார்க் கார்னி வந்து வேற வழி இல்லாமல் இந்தியாவை வந்து இப்போ அழைச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து இந்த மாநாட்டுக்கு நிறைய நாடுகளுக்கு வந்து அழைப்பு அப்படிங்கிறது ஆரம்பத்திலே வந்து விடுக்கப்பட்டுருச்சு. ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் அழைப்பு வராமலே இருந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் இந்தியாவுக்கு வந்து அழைப்பு வந்துச்சு. ஸோ அதுக்கான காரணமாகவும் இது வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில் நடக்க போகிற இந்த மாநாட்டில் வந்து இந்த ஏழு நாடுகளை தவிர்த்து இந்தியா, பிரேசில், ஆஸ்திரேலியா, உக்ரைன் உட்பட சில நாடுகள் வந்து பங்கெடுக்க போகிறாங்க. ஸோ இந்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ ஃபியூச்சரில் வரக்கூடிய பிரச்சனைகள் பற்றியும், இப்போ இந்த ஆண்டு வந்து இப்போ உலக நாடுகளில் நிலவிட்டு இருக்கக்கூடிய பதற்றங்கள் பற்றியும், குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், மிடில் ஈஸ்டில் நிலவிட்டு இருக்கக்கூடிய பதற்றங்கள், அதாவது இஸ்ரேல் ஈரான்குள்ள நிலவிட்டு இருக்கக்கூடிய இந்த போர் பதற்றம் பற்றியுமே வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் கிளைமேட் சேஞ்ச்லாம் இருக்கும்ல, ஸோ கிளைமேட் சேஞ்ச் பற்றியுமே வந்து முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த மாநாட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏஐ ரிலேட்டடாக, டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக தான் இந்த மாநாட்டு அப்படிங்கிறது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதே சமயத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் இந்த ஏழு நாடுகள் வந்து கூட்டு அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஒவ்வொரு நாடுமே வந்து தனித்தனியாக அறிக்கைகளை சமர்ப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியுமே வந்து வெளியாகிருக்கு. இதெல்லாம் தாண்டி நடக்க இருக்கக்கூடிய இந்த ஜி செவன் சமிட்ல இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களுமே இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் நான் முன்னாடியே பேசின மாதிரி இந்தியாவுக்கும் கனடாக்கும் இடையில ரெண்டு வருஷமா கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இந்த சமயத்துல இந்த ரெண்டு நாடுகளும் வந்து இப்போ ஒன்னா வந்து பேசிக்க போறாங்க. ஸோ இது இவங்க பேசிக்கிறது மூலமா விட்டு போன உறவு வந்து திரும்பவும் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கவனம் வந்து பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் Donald Trump வந்து அதிபராக பதவியேற்ற பின்னாடி முதல் முறையா இந்த ஜி செவன் சமிட்ல வந்து கலந்துக்க போறாரு. ஆல்ரெடி இரண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் அதிபராக இருந்தப்போ இந்த ஜி செவன் சமிட்ல அவர் வந்து கலந்திருந்தாரு. ஆனா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவர் பாதியிலே வந்து சண்டை போட்டுட்டு சில கான்ஃபிளிக்ட் மூலமா சண்டை போட்டுட்டு அந்த ஜி செவன் சமிட்ல இருந்து வெளியேறி இருந்தாரு. ஸோ அதனால திரும்பவும் இவர் வந்து இந்த சமிட்ல கலந்துக்க போறது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல வந்து கவனத்தை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் அதிபராக பதவியேற்ற பின்னாடி வர்த்தக ரீதியா பல நாடுகளுக்கு வந்து குடைச்சலை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால இப்போ ஒன்று சேர போற இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து வர்த்தக ரீதியா ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம், டைரக்டா அவரை வந்து சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து எதிர்பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டா போயிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஈரானுக்கான போர் அப்படிங்கிறது வந்து ட்ரம்ப் அதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருத்தராக வந்து பார்க்கப்படுறாரு. ஸோ அது சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த ஜி செவன் சமிட்ல உக்ரைனுமே வந்து கலந்துக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கலந்துக்கிறது மூலமா ரஷ்யா உக்ரைன் போர் குறித்துமே வந்து நிறைய முக்கியமான முடிவுகள் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, பிரான்ஸுமே இப்போ இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்க இருக்காங்க. பிரான்ஸுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில சில கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்திருந்துச்சு கிரீன்லாந்து சம்பந்தமா. ஸோ அதனால திரும்பவும் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது மூலமா ஸோ அது சம்பந்தமான ஏதாவது பே- பேச்சுவார்த்தைகள் நடக்குமா, இல்லை வந்து ட்ரம்ப் அதுக்கு வந்து ஏதாவது மூஞ்சி சுளிப்பாரா அப்படிங்கிற மாதிரியும் வந்து எதிர்பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த எல்லா காரணங்கள்னால தான் இப்போ நடக்க இருக்கக்கூடிய இந்த ஜி செவன் மாநாடு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றிருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.